என்ன வார்த்தை பைத்தியக்காரி
தேவர்கள் என்பவர்கள் ஒரு சூழ்ச்சிக்காரர்கள். ஆனா அவர்களை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஏன்னா தேவாதி தேவர்கள் அனைவர்களும் ஒன்று கூடுவார்கள். ஒரு ஏகத்தினால் ஒரு அசுரர்களை பிறக்க செய்வார்கள். அவருடைய தவ வலிமையால் அழித்து விடுவார்கள். அவர்களை சிறைபிடிக்கிறேன் என்றால் உங்களுக்கு உயிர் சேதமாகிவிடும். வேண்டாம் சுவாமி.
அது என்ன என்ன சொன்ன போதும். அடிய மன்னவர் சொன்ன வார்த்தை. அடியே மந்தியாளுக்கான பாடி. எத்தனை எடுத்துரைத்தாலும் நான் விடுவேனா?
சுவாமி
பாரு, ஒரு நொண்ட எத்தனை தான் எடுத்துருத்தால பண்ற சாமி போல சாணி அப்படின்ட்டு வருத.
சாணியா?
சுவாமி
இல்ல, அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை.
ஏய்,
மன்னா இருப்பதே மொன்னை.
மண்ணா
திருலோக சஞ்சாரியாக நாரத மகாமுனிவர் வந்தான்.
ஆ
இருந்தாலும் மகடவர்த்தகனே, ஏன் இவ்வளவு அகங்கார கோபத்தோடு இருக்கிறேன் என்று கேட்டார்.
ஆ ஆ
தேவாதி தேவர்களை சிறைபிடிக்க வேண்டும் என்று சொன்னேன்.
ஆ ஆ ஆ
இப்படியெல்லாம் போனால் தேவரை சிறைப்பிடிக்க முடியாது.
பாவரெல்லாம் உருவிக்கிட்டு
ஆ
காளியம்மனை வணங்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
சாகாத வரம் வேகாதுடன் குறையில்லா செல்வங்களை வாங்கினால் நீயே வெற்றி என்று சொல்லியிருக்கிறார்.
அதனால
நான் காளியம்மனிடத்தில் வரம் பெற்று விட்டு நான் எதிரிகளை சிறைப்பிடித்து வருகிறேன்.
ஆ ஜெயம் பெற போவீர்களா மன்னா?
ஆம் தேவி,
எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் நீங்கள் போவது உறுதிதானா மன்னா?
சாட்டி வாங்கி தரீங்க.
சுவாமி,
எப்படி
எத்தனை முறைதான் எடுத்துரைத்தாலும் நீங்க போறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு பிடிவாத குணத்தை மாற்ற மாட்டீர்களா
ஆமா,
முடியாது,
சுவாமி?
மாற்ற முடியாது.
முடியாது.
குத்து ரெண்டு அத்தனை அடி அடிக்க துள்ளுதில்ல, ரெண்டு குத்து குத்து குதியில
சொல்லடி
ஏய் சூரியல சூரியல
சூரியல சூரியல
சொல்லடி.
மன்னா
மன்னா மன்னா
சுவாமி, போயிட்டு வாங்க.
ஐயோ ரெண்டு கடவுள்.
அப்படி
ஏன்னா மரையாறவங்க சொத்தை எவ்வளவு நேரம் தாங்க முடியும்?
எட்டரை வரைக்கும் தான்.
ஏப்பா சுமாலினா சுமாலினா
ஓய் அடி தேவடியா கூதி.
பாரு
ஏன்
ஆ ஆ இப்போ பேசு.
என்ன என்ன
போடு.
என்ன சொன்னார் பாருங்க.
சும்மா
பாரு, என்ன சுமாலினா சுமாலி
போடு அவளை.
அவங்க மாப்பிள்ளைக்கு தெரியுதா?
ஆங்காரம் அவளுக்கு.
இல்லைங்க, அந்த பனைமரத்தையே இவர் ஏறாரு. நீ எவ்வளவு தூரம் தூக்கி விடுவ?
எட்டரை வரைக்கும் தான்.
கைக்கு எட்டுற தூரம் தான்.
கைக்கு எட்டுற வரலும் தூக்கி விடுவ.
ஆ
அதுக்கு மேல ஏறி மரத்தைய புடிச்சா என்ன, அங்கிருந்து மேல இருந்து மலர்ந்து விழுந்தா என்ன, செத்தா என்ன,
சாட்டி பிடிச்சிக்கிட்டா பாரு.
போனாங்கிற.
யாரு என்ன பண்ண முடியும்?
அவ அது வேறக்கு தலை போட்டுக்கிட்டா.
கொன்று விடுவேன். ஓடிவிடு.
சுவாமி
என்ன சுவாமி?
துன்று வரீங்களா?
அதான் பாத்துக்க. அவன் கிடக்குறான், அவனுக்கு பிரச்சனை, அவனுக்கு ஓல் பிரச்சனை.
என் தேவையாகி வசந்த சரத்தில் நான் விடைபெற்று விட்டேன்.
ஆ ஆ என்ன கார வடையா கோழி வடையா? என்ன வடை?
விடை விடை.
ஓ விடை. சரி.
ஏன் அவளுக்கு கொடுத்த இவனுக்கு கொடுக்கணுமா?
இல்லை இல்லை, அவளுக்கு கூட உங்க பொண்டாட்டி கடிப்ப. ஏன் நாங்கள் என்ன தலைவிதியா?
வெட்டு ஒன்னாகணும், துண்டு மூணாகணும்.
ஆ 3 துண்டுக்கு 3 வேட்டி தான் வேணும். ஒரு வேட்டி குறைஞ்சாலும் ஒரு துண்டு வச்சுக்கான ஒத்துவாடா? ஒருத்தருக்கு வேட்டி கட்டிவிட்டு ஒருத்தருக்கு துண்டு கட்டினா ஒத்துவானா? என்ன நாயை போட்ட பேசுற?
இந்த கருத்து சொன்னவன் யாரு?
ஏ
கணேச எப்படி வா, கணேச
ஆ இருக்குது, வாங்கி வச்சு போதும்.
இப்பொழுது அம்மனை வேண்டுவோம்.
சரி. ஆ நோண்டு நோண்டு அம்மால
அம்மா வாரும் அம்மா வாரும் அம்மா, எவனை காளித்தாயே, எவனை காளித்தாயே, வந்தனை காரும் அம்மா, என் பத்திரகாளி தாயே, அங்க வணக்க பிறந்தவளே என் காளியான தாயே, எங்க வர காளி தாயே, அங்க வந்தனை காரும் அம்மா சித்த கிடையாது, அங்க வணக்க பிறந்தவளே வனபத்திரகாளியே, எங்க வர காளி தாயே, என்ன வந்த காரும் அம்மா, எங்க மதுரகாளி தாயே, தாயே தாயே வனபத்திரகாளி தாயே,
பக்தனே,
உன் பக்தனாகி இந்த மகனவர்த்தகன் பேசுகிறேன் தாயே, பேசுகிறேன்.
மகனவர்த்தனே, என்னை கோரி கடூரமாக தவளை செய்கிறாய்.
ஆம், உண்மைதான்
உனக்கு என்ன வேண்டும், என்ன வர வேண்டும்?
அம்மனே. சாகாத வரம், வேகாத உடல், குறையில்லா செல்வம், 3 வரத்தில கொடுத்தால் போதும் தாயே, போதும்.
ஓஹோ மகனவர்த்த சூரனே, நான்
அம்மனே
தூங்காத வர ஒன்று கொடுமா.
உனக்கு வரங்களை தருவேன். எனக்கு நீ என்ன தர போற?
தாயே, இனி என்ன கேட்கிறாய்?
எனக்கு என்ன தேவைப்படுகிறது தெரியுமா?
ஆ ஆ
மகனவர்த்தகனே, உனக்கு இருப்பது எத்தனை சிரம்?
எனக்கோ 101 சிரம், 202 கரங்கள்.
கரங்கள் எத்தனை? 222 கரங்கள்.
ஆமா.
202 கரங்கள்.
ஆமா.
ஆனா இருப்பது 101 சிரம். ஆனால் 101 சிரத்திற்கும் 101 நரபலி தேவை.
ஆ
தாயே, 101 நரபலி,
ஆ, அந்த 101 நரபலியும்
ஆடு மாடு கோழி பன்றி இது போன்ற ரத்தங்களை கொடுக்கிறேன்.
எத்தனை வேணும்? பஸ் ஸ்டாண்டுக்கு போனா எத்தனை அச்சக்காரன் பிச்சைக்காரன்?
அட அறிவற்ற மகடவர்த்தகனே, நான் சொன்னது பலி கிடையாது, நரபலி.
ஆ ஆ
ஓஹோ, அப்படி
நரபலி என்றால்
ஆ
இருந்தால் ஆம்,
மனித உயிர், மனித பலி.
ஆ
கூடா குழா மொண்டி செவிடு எல்லாம் கொண்டு வந்து உனக்கு வெட்டி தருகிறேன்.
ஒன்றும் ஆகாது.
ஆம்.
நான் கேட்பது எப்படி தெரியுமா?
எப்படி?
மகுடம் தாங்கிய மன்னர்களாக இருக்க வேண்டும், ஒரு
சரி.
ஐயோ அப்பா,
குலத்தில் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும்,
ஆம்.
ஒரு குலத்திலையா?
நாடாளக்கூடிய அரசர்களாக இருக்க வேண்டும்.
ஆ
சரி.
அப்படிப்பட்டவர்களை என்னுடைய சன்னிதானத்துக்கு முன்பதாக நீ பலி கொடுத்தால் போதும், உனக்கு நான் வரமளிப்பேன்.
ஆம்.
அப்படி கொடுக்க தவறினால் உன்னுடைய 101 சிரமும் சுக்கு நூறாக வெடித்து நீ அதே இடத்தில் இறந்து விடுவாயடா.
ஆ
தாயே, தாயே,
அம்மா வணக்காளி தாயே, ஓ அம்மா ஓ தாயே,
ஏய்,
அம்மனாகி காளியம்மனை வணங்கினேன்.
அம்மா நீ ஒன் காளி.
எனக்கு சாகாதவரும் வேகாதவனர் குறையில்லா சமங்களை கொடை என்றேன்.
ஆமா.
101 நரபலி. அடே அசுரனே, நாடாளு மன்னருக்கு வேண்டும், மகனாகிய மன்னருக்கு வேண்டும், பொறுத்தாய் மக்களாக இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
அப்படிப்பட்டவரை கொண்டு வந்து என் ஆலயத்துக்கு முன்பதாக வெட்டி பலியிட்டால் உனக்கு 3 வரம், இல்லையே உன் சிரமோ சுக்கு நூறா வெடித்து சொல்லிவிட்டது. ஐயோ, நான் மோசமாய்விட்டனே, நான் என்ன செய்வேன்?
ஐயா
நான் எங்கே கண்டு தேட போகிறேன்? அம்மா, ஐயா, நான் என்ன செய்வேன்?
ஐயா நான் என்ன செய்வேன்?
நான் மோசமாது போன சாமி, என்ன செய்வேன்? ஐயா, அறியாத புத்தி, நான் என்ன செய்வேன்? நான் மோசமாது போன சாமி, நான் என்ன செய்வேன்?
நண்பா, நான் 101 மன்னர்களை எங்கடா கொண்டு வந்து காரியம் படைக்க விட்டது? மோசமாய்விட்டானே மோசம்.
அது 101 பேரு பலி கொடுக்கலன்னா
ஆம், மகனந்தான மன்னனா இருக்க வேண்டுமா?
அது வெள்ளைக்காரன் 101 இப்ப நரபலி கொடுக்கணுமா?
இருந்தாலும் ஆம்,
ஆனா அப்படி கொடுக்க தவறினால் உன்னை நான் பழியை எடுத்துக்க வந்துக்குது.
என் 101 சிரமம் சுக்கு நூறாகி விடும் என்று சொல்லியிருக்கிறது. மோசமாய்
நாராயண நாராயண
நாராயணன் வந்து தான் எனக்கு இப்படி போச்சு.
நாராயணன் வந்து இப்படி போரா சனத்தி படுக்க வச்ச நாராயணா
நாராயண நாராயண.
இந்த வெளிச்சத்தும் தானே வந்து பார்த்தா தெரியுது.
ஏ நாராயணா,
ஐயனே, ஏன் அழுது கண் சிந்தனையோடு இருக்கின்றாய்? என்ன நடந்தது?
அம்மனாகிய காளியம்மனை சந்தித்தேன்,
வரங்களை பெற்றாயா?
அந்த அம்மா சொன்னுச்சு,
கடூரமான யாகங்களை செய்தேன்.
சரி
அடே மகடவர்த்தகனே, சாகாத வர வேகாத உடல் குறையில செல்வங்களை வேண்டுமானால் 101 நரபலி வேண்டும் என்று கேட்டிருக்கிறது.
சரி, அதற்கு பலிகளை நீங்களே கொடுத்திருக்கலாம்.
நான் எங்கே கண்டு கொடுக்க போகிறேன்? நான் யாரை கண்டு கொடுக்க போகிறேன்? நாடாளு மன்னராக இருக்க வேண்டும், மகனந்தாங்கன மன்னராக இருக்க வேண்டும்.
சரி,
அப்படியேப்பட்டவரை கொண்டு வந்தால் உனக்கு வரம், இல்லை என்றால் உன் சிரம சுக்கு நூறு அப்படி சொல்லியிருக்கிறது.
மகாவர்த்தாசுரனே, பயப்பட வேண்டாம்.
என்ன? ஆம்
101 மன்னர்கள், மகடம் தாங்கிய மன்னர்கள், ஒரு நாட்டில் பிறந்தவர்கள், நாட்டாளும் மன்னர்கள் இருக்கின்றார்கள்.
ஆம், எங்கே?
அஸ்தினாபுரம் 56 தேசத்தின் தலைநகரம்.
ஓஹோ,
அந்த அஸ்தினாபுரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய மன்னர்கள், மகடம் தாங்கிய மன்னர்கள், கௌரவர்கள் 101 மன்னர்கள் ஆரண்ய காண்டகம் சென்று வேட்டையில் ஆடிவிட்டு வட்ட பாறையின் மீது சயனித்திருக்கின்றார்கள்.
சரி, ஆம், சரி, ஆம் ஆம், ஓஹோ,
உங்கள் கையில் இருக்கும் வலை என்ன வலை?
பிசிறுமலை.
இந்த பிசிறு வலையை போட்டு அந்த கௌரவ 100 பேரும் மீன் அரிப்பது போல் அரித்து வந்து அந்த காளியம்மனுக்கு பலி கொடுத்து உனக்கு வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்.
ஆம் ஆம், அரித்து வந்து ஆம், சபா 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 சபா.
நாரதன் மிகவும் நல்லவன்.
உனக்கு வரங்கள் வேண்டும் என்றால் உடனடியாக ஆரண்ய காண சென்று அந்த கௌரவனை சிறைபிடிக்கவும்.
ஆம் ஆம் ஆம், அப்படியாகட்டும்.
ஆகட்டும், சென்று வருகின்றேன். நாராயண.
எங்க நாராயணன் அப்படி படுத்துட்டே போட்டு
அது ஆராதனை வளைத்தேன். ஆக நடந்தால மகனவர்த்தா சூரநாடு.
பாட்டை போட்டு அப்படியே
நிறுத்துங்கள்.
நாரதர் சொன்ன பிரகாரம் 101 மன்னர்களும் வேட்டையாடி விட்டு பட்ட பாரமல் பசித்து படுத்திருக்கிறார்கள்.
சரி.
என் கையில் இருக்கும் பிசிறு வலையால் அவர்கள் 101 மன்னர் இழுத்து வருகிறேன் பா. யாரையா நீ? நான் தீர்த்தமலையை வாழ்ந்து வரக்கூடிய மகனவர்த்தகா சூரன்.